வாழ்த்துக்கள், உதவி உண்டு. கண்டிப்பாக உங்கள் உதவி எனக்கு தேவைப்படும். கண்டிப்பாக நான் உதவி படும்போது எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு தரோம்க்கா, கவலைப்படாதீங்கன்னு. நீங்கள் எனக்கு செய்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் சொல்கிறீங்களா அந்த நல்ல உள்ளம், அதுவே எனக்கு போதும்ப்பா. ஒரு தம்பி துபாயிலேருந்து ஒரு தம்பி, அக்கா நீங்கள் எந்த உதவி வேணாலும் கேளுங்க, நான் உதவி செய்கிறேன்னு. எல்லா பிள்ளைங்களும் எனக்கு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களோட அந்த ஒரு வார்த்தையே எனக்கு போதும். தம்பி சவுண்டு கேட்கலையா? கேட்குதுப்பா, சவுண்டு எடுத்துட்டேன். தம்பி தமிழில் கமெண்ட் பண்ணுப்பா, அக்காவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நீங்கள் உதவி செய்கிறேன்னு சொல்கிற அந்த ஒரு நல்ல உள்ளமே எனக்கு போதும்ப்பா. இவன் ஏதோ போட்டிருக்கான், என்ன போட்டிருக்கான்னு தெரியலையே. புகார் அளிக்கிறதுக்கா? ஐயோ, என் மருமகளுக்கு மருமகளா? அம்மா உள்ள இருந்து ஏத்துறதா முன்னாடி இருந்து ஏத்து வந்துருக்கிறியா? தண்ணியா இருக்கு தானே அது?
ரெண்டு ஐஸாக தான் இருக்கு.
உனக்கு எடுத்துட்டு வரவே தெரியாது, அதுக்கு தானே உனக்கு எடுத்துட்டு வராது. இந்த மாதிரி எல்லாம் தண்ணி வச்சுட்டு இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு, அதை எதுக்கு தூக்கிட்டு வந்த? இப்படி உள்ள இருக்கிற பக்கத்துல வந்து தானே அதை எடுத்துட்டு போ.
தண்ணி இல்லை அது.
அது என்ன பண்ண பண்ணி அது அதை எடுத்துட்டு உள்ளே போடு. தண்ணி கேன் எடுத்துட்டு வாங்க. தண்ணி கேன்
தண்ணி கேனு.
இந்த மகி வீட்டுக்கு தண்ணி கேன் போ.
இந்த மாதிரி கேனா?
ஆமாம், ஒன்று எடுத்துட்டு வா.
எத்தனை?
நான் வந்து மீதி வந்து நான் எடுத்துட்டு போயிடுறேன். ஓகேவா? அதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வை. இந்த மாதிரி கத்தியாக அதெல்லாம் எடுத்துட்டு வரணும். புது கேனை தூக்கிட்டு வா. புது கேன் எடுத்துட்டு வாம்மா, வீட்டுக்கு போட தானே. என் மருமகள் மாதிரி இருக்கிறீங்க. என் மருமகள் மாதிரி இருக்கிறீங்களா? புரியலப்பா எனக்கு. ஏய், ஸ்கூலுக்கு போகிற பசங்களை குலைக்கிறீங்களா? ஹாய், உங்களுக்கு பிஸ்கெட் போகிறது இல்லாமல் ஊரம் வாங்க தருவீங்களாட்டுக்கு. தம்பி தமிழில் கமெண்ட் பண்ணுப்பா, இங்கிலீஷ் தெரியாது, மன்னிச்சிடு.